Time bomb, atom bomb, atomic reactor அப்படிலாம் சொல்கிறாங்கல்ல, அது மாதிரியான ஒரு விஷயந்தான் ஜாதகத்தில் சனி ராகு சேர்ந்துருக்கிறது. இந்த ராகுவும் சனியும் சேர்ந்துருந்ததுன்னா மிகப்பெரிய ஒரு பூமப்பை கொடுத்து பெருசாக மேலே தூக்கி விடுறதும் உண்டு, ஒரே அடியாக அடித்து கீழே தள்ளிடுறதும் உண்டு. இது சனி தசை ராகு புத்தியில் அல்லது ராகு தசை சனி புத்தியில் கண்டிப்பாக நடக்கும். ரெண்டில் ஏதாவது ஒன்று நடக்கும் இந்த காம்பினேஷன் இருந்தால். அப்போது இந்த காம்பினேஷன் சனி ராகு காம்பினேஷன் மகரம், கும்பம், துலாம் இந்த மூணு ராசியில் இருந்ததுன்னா நிச்சயமாக அது யோகமாக இருக்கும். மற்ற ராசியில் இருந்ததுன்னா அந்த காம்பினேஷனை கொடுத்த அந்த வீடு கொடுத்த கிரகம் இருக்குது பாருங்க, அது வந்து ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருக்கணும். கம்பல்சரியாக எய்தர் ஆட்சி ஆர் உச்சமாக இருக்கணும். அப்போ நல்ல பலன் தரும். இப்போது இந்த பொசிஷனில் தான் எனக்கு இருக்குது, ஆனால் ராகு சனி எனக்கு ரொம்ப கஷ்டப்படுத்திருச்சு அப்படின்னு ஒருத்தர். அதுக்கு என்ன காரணம்னா, ஒன்றா இருக்கணும்னு தான் சொன்னேன், ஒரே நட்சத்திரத்தில் இருக்கக்கூடாது. எந்த வீட்டில் இருந்திருந்தாலும் ராகுவும் சனியும் ஒரே நட்சத்திர காலில் இருந்தால் சனி தசை ராகு புத்தி அல்லது ராகு தசை சனி புத்தியில் சுளுக்கெடுக்காமல் விடாது. அப்போ இதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னா, துர்க்கையை போய் கும்பிட்றதுங்கிறது நல்ல பரிகாரம். திருநாகேஸ்வரம் போயிட்டு வரலாம், திருநள்ளாறு போயிட்டு வரலாம். இதுதான் சீருஞ்சிறப்புமான பரிகாரம். மற்றபடி ராகு சனி பூமை கொடுத்து தூக்குச்சுன்னா மிகப்பெரிய அளவில் தூக்கி விட்டுரும் சார். அதுவும் அதே டைமில் தான் நடக்கும், அந்த சனி தசை ராகு புத்தி அல்லது ராகு தசை சனி புத்தியில்.